இந்த திருக்குறள் ஒரு வரி நெறியுரை அப்படிங்கிற ஒரு நூலை வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்கீங்க. இதை பத்தி சொல்லுங்கய்யா.
இன்னைக்கும் கவிஞனாக தான் இருக்கிறேன். அதனால தான் அந்த கவிஞன் என்பது தமிழ் உணர்வாளனான போது பாவலர் மேத்தாவானன் என்றே தமிழக அரசு சுட்டுகிற இடத்துல இருக்கிறேங்கிறது பெரிய மகிழ்ச்சி. 1998ல் 90ல் பணியில் சேர்ந்து 8 ஆண்டுகள் நான் எழுதிய எல்லா கவிதைகளையும் ஒருங்கிணைத்து தொகுத்து ஊடகங்களில் முழுக்க ஒளிபரப்பான இதழில் அச்சான அந்த கவிதைகளை தொகுத்து நான் மேத்தாவின் ஈர்ப்பாளனாக இருந்து சுவையனாக இருந்து மேத்தாவான நானேன். எனவே மேத்தாவையே வரவழைத்து 1998 திருமுறை அரங்கத்திலே பாவேந்தர் அரங்கம் என்று பெயர் மாற்றி அந்த அரங்கத்திலே கல்லறைக்கு வாயிருந்தால் என்கிற கவிதை நூலை வெளியிட்டேன். அந்த நூல் இரண்டாம் பதிப்பு இந்த நூலகம் திறந்த பொழுது வெளியிட்டேன்.
தலைப்பே வித்தியாசமா இருக்குங்களே ஐயா.
மகிழ்ச்சி. ஏனென்றால் முதல் நூலுக்கே இப்படி பெயரா என்கிற இடர்களெல்லாம் வந்தது. இந்த நூலை பார்த்துவிட்டு வலம்புரிஜான் ஒன்றை பதிவு செய்தார். இதற்கு எதிர்ப்புகளும் எழுந்திருக்குமே என்று மாற்றிக்கொள்ளவில்லை என்றார். விற்பனையாகாவிட்டாலும் தோளில் சுமந்து பிள்ளைகளோடு தோழமையாய் நான் கொடுத்து விட்டு செல்வேன் என்று சொன்னேன். அப்பொழுது ஒன்றை பதிவு செய்தார். 96 பக்க கவிதையும் மொத்தமாய் எழுதி அந்த தலைப்பை பார்த்த பிறகு நான் எழுதியதெல்லாம் மொத்தத்தையும் கொடுத்ததார். கல்லறைக்கு வாயிருந்தால் கவிதை பாடும், அது கருத்தான கதைகள் பல நமக்கு கூறும், பள்ளர் என்றும் பறையர் என்றும் மனிதர் தன்னை வீணை பரிகசித்தல் முறையா என கேள்வி கேட்கும் என்று கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலாக கல்லறைக்கு வாயிருந்தால் அது கண்டிப்பாக பல பேரை காரி உமிழ்ந்திருக்கும் என்று எழுதி கொடுத்தார் வலம்புரிஜான். அப்படி ஒரு பதிவு, அந்த பதிவு அதை பாராட்டியவர்கள் நிறைய. மகிழ்ச்சி.